இப்போ மோடிக்கு வந்திருக்க பயம் என்னன்னு கேட்டா, இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு காங்கிரஸ் வந்து எஸ்சி எஸ்டி obc இந்த விஷயத்தை பேசுது. அவர்களுக்கு பங்கு போதுமான அளவு இல்லை, அது தொடர்பாக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அவர்களுக்கு உரிய பங்கை வழங்குவோம். அவர்களுக்கு உரிய பங்கை வழங்கிட்டா அந்த பங்கை வச்சுக்கிட்டு இப்போ எலக்ட்ரல் பாண்ட்ல இருந்து மோடி அதானிக்கு அதானிக்கு கொடுக்குற அந்த பாக்கெட் மணி வரைக்கும் எங்கேருந்து காசை திருடுறது அப்படிங்கிற பதட்டம் வந்துடுச்சு. இதெல்லாம் உங்ககிட்ட இருந்து நிலத்தை பறிச்சிருவாங்க. அவர் யார்கிட்ட சொல்றாரு? எஸ்சி எஸ்டி obc பறிச்சிருவாங்க. எஸ்சி எஸ்டி obc யாரா நிலத்தை பறிச்சிருக்கான்னு கேட்டால் சர்வே பார்த்தா அது அப்பர் caste சா காலங்காலமாக சாதியின் பேரால் சேர்த்த சொத்து. இப்போ அந்த சொத்துக்கு ஆபத்து வந்துருங்கிறத வேற மாதிரி வேற மாதிரி அவர் வந்து இஸ்லாமியர்கள் டார்கெட் பண்ணி, ஏன்னா இஸ்லாமியர்கள் இந்த எல்லாருக்கும் தானே பிரதமர், எல்லாருக்கும் பிரதமர் சொன்னா யாரோ ஒரு அம்மா வந்து போற போக்குல ஓட் ஜிகாதுன்னு சொல்லிடுச்சான், உடனே ஜிகாது ஜிகாது அப்படின்னு சொல்லி கதறாரு. அந்த அம்மாவை வச்சுதான் அந்த நாட்டில் இருக்க இஸ்லாமியர்களை மதிப்பிடுன்னு சொன்னா, உங்களை வச்சு இந்த நாட்டில் இருக்க இந்துக்களை மதிப்பிடுன்னு சொன்னா என்ன ஆகுறது? மோடிக்கு பயம் வந்து விட்டது. குஜராத்தும் சேர்ந்து ஒருவேளை திருப்பி அடிச்சிருமோ, குஜராத் மாடல்லாம் சொன்னது அவங்களுக்கு இப்போ வந்து யாருக்கு நம்ம ஊர்ல இருக்க எல்லாருக்கும் புரிஞ்சு போச்சு ஒரு ஃபேக் மாடல்னு. ஆனால் குஜராத் மாடலை அன்றாட வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருப்பவங்களுக்கு கொஞ்சமா ரோசம் சூடு சொரணை இருந்தால் இருக்கிற வேலை வாய்ப்புகளை நிரப்பாமல் அப்படியே வச்சிருந்து இடஒதுக்கீட்டின் பலனையும் அனுபவிக்க விடாமல் அவங்க கிராமத்துலேருந்து வந்தாங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் அங்கேயும் தற்கொலை பண்ண வச்சு அவங்களுக்குள்ளே ஸ்காலர்ஷிப்பு ஸ்காலர்ஷிப்பு கொடுக்க வேண்டிய பணத்தையும் கட் பண்ணுறது, ரிசர்வேஷனை பாதுகாப்பது என்று மோடி நம்ப சொல்கிறார். என் உயிரே போனாலும் என்னோட கேரண்டி எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷனை பாதுகாப்பேன், நீ பாதுகாத்த லட்சணத்தை இந்த பத்து வருஷத்துல எங்கடா காமி அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்டா அவர் என்ன பதில் சொல்வாரு? இந்த ஜிக்னாவெல்லாம் பார்த்ததுக்கு பிறகு எஸ்சி எஸ்டி மக்கள் சர்ரா என் என் காலை கழுவுன எனக்கு வீடு எங்க, என் காலை கழுவுன என்னுடைய வறுமையும் போகலை அப்படிங்கிற கேள்வியை மக்கள் கே கேட்டதற்கு பிறகு மக்கள் மத்தியில் அந்த அபிலாஷைகள் கோபம் வர தொடங்கினதை சரியான புள்ளியில rahul gandhi பிடிச்சிட்டாரு.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் மகிழன் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ மோடி அவர்கள் குஜராத்தில் போய் பேசியிருக்கிறார். குஜராத்தில் வந்து ஏற்கனவே ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ரொம்ப ஸ்ட்ராங்கா bjp இருக்கக்கூடிய இடம். அங்க வேற மாதிரியான பேச்சுகள் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். குஜராத் மாடல் இந்தியாவுக்கு முன்மாதிரியாக இருக்கிறது அப்படி இப்படிலாம் பேசி பார்த்துருக்கிறோம். இப்போ இந்த முறை வந்து ஒரு போய் இருக்கும்போது என்ன சொல்றாருன்னா, உங்ககிட்ட ரெண்டு எருமை மாடு இருந்ததுன்னா அதுல ஒரு எருமை மாடை பிடுங்கி அவங்க வந்து கொடுத்துருவாங்க.
குஜராத்தில் ஆக்சுவலி ரெண்டு எரும மாடு இருந்துச்சு, முன்னாடி இருந்தது.
இருந்துச்சு
அந்த ரெண்டு எரும மாடும் வந்து இந்தியா பிடிங்கிட்டு அப்படின்னு அந்த அப்படி சொல்றாரு.
இல்லையா
அதுவும்
தெரியல, அப்படி சொல்ல ஒரு ரெண்டு இருந்ததுன்னா அதுல ஒண்ணு எடுத்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய சொத்துக்களை பறிச்சு கொடுத்துருவாங்க. ஏற்கனவே ராஜஸ்தான்ல பேசுனது போலவே இங்கேயும் பேசுறாரு. அங்க தங்கம்னு பேசினாரு, தாலின்னு பேசினாரு. இங்க வந்து இப்படி சொல்றாரு, முஸ்லீம்களுக்கு வந்து மத அடிப்படையில நீங்க இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ராகுல் வந்து எனக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணணும், எழுத்துப்பூர்வமா ப்ராமிஸ் பண்ணணும்.
எழுதி கொடுத்தா உனக்கு படிக்க தெரியுமான்னு அவர் கேட்டால் என்ன பண்ணுவேன்?
இங்கிலீஷ்ல எழுதி கொடுத்தா என்ன பண்ணுவாருன்னு கேக்குறீங்க. அது இதெல்லாம் வந்து ஒரு சொல்லியிருக்கிறார். குஜராத்ல அவருக்கு ஏற்படக்கூடிய சேதாரத்தை அவரால் இதன் இந்த பிரச்சாரத்தின் மூலமா தடுக்க முடியும்.
இல்லை, குஜராத்தில் சேதாரம் ஏற்படுத்துனா குஜராத்துக்கு அவர் ஏற்படுத்தின சேதம் இருக்குல்ல, அதை வந்து இந்த நாட்டால் தடுக்க முடிஞ்சதில்லை. அவர் ஏற்கனவே சொன்ன அந்த ரெண்டு எரும மாடு, அந்த ரெண்டு எரும மாடுகள் குஜராத்தின் மீது மோதி மோதி அந்த குஜராத்தே சேதமடைஞ்சு. அவர் வந்து அதை பேசும்போதே நான் வந்து குஜராத்துக்கு சேவை சேவை பண்ணேன், நான் குஜராத்துக்கு சேவை பண்ணேன், வந்து என்னை அனுமதிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் சேவ் பண்ணது போதும். அதாவது ஒரு மக்கள் மொழியில சொல்லணும்னா, ஏன்னா அண்ணாமலைக்கு மக்கள் மொழி பிடிக்கும்னா நீங்கள் சிரைச்சது போதும் அப்படின்னு மக்கள் முடிவு எடுத்துட்டாங்களோ ஒரு பயம் வந்துருச்சு. அதனால rahul gandhi எழுதி கொடுக்கணும், இஸ்லாமியர்களுக்கு மத அடிப்படையில் நாங்கள் இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி. அவர் வந்து இந்த நாட்டினுடைய பிரதமர். அரசியல் சாசனத்துல அது இருக்குது இது இருக்குது, அரசியல் சாசனத்துல வந்து பின்னாடி சோசியலிசம் அல்லது செக்குலரிசம் எல்லாம் இருக்கலாம், அதெல்லாம் நீக்கணும்லாம் இவங்க பேசிட்டு இருக்காங்க. அரசியல் சாசனத்தை உயிரை கொடுத்து நான் காப்பாற்றுவேன், அப்படி காப்பாத்துறதுக்கு யாராவது ஒருத்தங்க வந்து கத்துக்கணும்னா என்கிட்ட வந்து கத்துக்கணும். அது கேட்கும்போது சின்னசாமி பாட ஆரம்பிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. முழுக்க முழுக்க வக்கரமான ஒரு பிரதமர் அப்படிங்கிற பதவிக்கு கிஞ்சித்தும் தகுதி இல்லாத முறையில் அவர் பேசிட்டு இருந்தார். தோல்வி பயம் வந்துருச்சு அப்படிங்கிறதுனால கண்டதை பேசுவோம். ஏற்கனவே அவருக்கு வந்து இதுக்கு முன்னால் he's a very insecure person. நீங்கள் குஜராத்தில் முதல்வரானதற்கு பிறகு அவருக்கு போட்டியாக இருந்த அல்லது அச்சுறுத்தலாக இருந்த ஹிரேன் பாண்டியா அவர் எங்கே போனார்? அவர் வந்து சொர்க்கத்துக்கு போனார் நரகத்துக்கு போனாராங்கிறது அவங்க அவங்க நம்பிக்கை உள்ளவங்க.
இல்ல, தீவிரவாதிகள்லாம் ஏதோ கொண்டுட்டதா சொல்றாங்க. பாகிஸ்தான்ல தீவிரவாதிகள் வந்து கொண்டுட்டாங்க.
ஆமாம், அவர் வந்து சொராபுதீன் ஷேக்குங்கிற தீவிரவாதி, அது ஃபேக் என்கவுண்டர் கேஸு, அதுக்கு பிறகு amit shah, அப்புறம் லோயா முதற்கொண்டு எல்லாருமே அவங்க சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க. அப்படியான வேலையை தான் மோடி வந்து உள்ளிட்டவர். அந்த இன்செக்யூரிட்டியில் என்னென்ன பண்ணார் அப்படிங்கிறத குஜராத் வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு முதலாளிகளுக்கு இந்த நாட்டை, அதாவது சொத்தை பிடிக்கும் கொடுத்துருவாங்கன்னு சொல்லி அந்த அதானிக்கு போர்ட்டை கூட எப்படி தாராளமாக பிடுங்கி கொடுத்தாரு மக்கள்கிட்ட இருந்து அப்படிங்கிறதெல்லாம் குஜராத் மக்களுக்கு தெரியும். ஆனாலும் இவர் வந்து அங்கே போய் துணிச்சலாக அவர் பொய் சொல்ல சொல்வதில் கை தேர்ந்தவர் என்கிற முறையில் குஜராத்தில் போய் பொய் சொல்லியிருக்காரு. ரெண்டு மாடு இருந்தால் ஒரு மாடை பிடுங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றாருல. இஸ்லாமியர்களுடைய இந்த நிலை என்ன அப்படிங்கிறது குறித்து நிறைய அறிக்கைகள் வந்திருக்கு. பல முறை பலரும் சுட்டி காட்டிச்சபடி வந்து சச்சார் கமிட்டி குழு அறிக்கை சொல்றதுபடி அவங்க வந்து இந்த நாட்டில் பட்டியல் சாதியினரோட பின்தங்கிய நிலையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சொத்தை பறிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு ஒரு ஆக்சுவலி அப்பீல் பண்றது யாருக்கு முதல்ல எடுபடும் அப்படின்னா உண்மையில சொத்து இருக்கவங்க எடுபடும். சொத்தை பறிச்சு கொடுத்துருவாங்களோ அப்படின்றது ஒரு காமன் ஒரு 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 பயமுறுத்தல் தான். நம்ம சொத்தை ஒரு வேளை பிடிக்கிட்டாங்க என்ன பண்றதுன்னு அவர் வந்து அந்த காமன் சென்டிமெண்ட்ல ப்ளே பண்றாரு. ஆக்சுவலி சொத்துங்கிறது யார்கிட்ட இருக்குது அப்படின்னா சொத்து வந்து எல்லா சாதியினர்கிட்டும் இல்லை. அது தொடர்பாக ஏற்கனவே நிறைய சர்வேஸ் வந்திருக்குது.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியாவில் அந்த இவங்க இருக்கிறாங்கல்ல உயர் சாதியினர், அவங்க கையில தான் நாற்பது விழுக்காட்டுக்கும் மேற்பட்ட சொத்து இருக்குது. மிச்சத்தை மற்ற சாதியினர் வந்து பகிர்ந்துக்கிறாங்க. அந்த லெவலில் தான் இருக்கு. இஸ்லாமியர்கள்ட்ட அதிகபட்சமா எட்டு விழுக்காட்டுக்கு கிட்ட அவங்க வந்து டுவெல் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் கிட்ட இருக்கிறாங்கன்னா எட்டு விழுக்காடு தான் இந்திய அளவுல சொத்து இருக்குது. அதில் பணக்காரங்க இருக்கிறாங்க. அந்த பணக்காரங்கெல்லாம் போக ஏழைகள் இருக்காங்களா, ஏழைகள்ட்ட எவ்வளோன்னு சொத்து இருக்கும்? அப்புறம் ரொம்ப சொற்பமான அளவு தான் சொத்து இருக்கு. சரி, எஸ்சி மக்கள் எஸ்சி மக்கள் அவங்க பதினேழு விழுக்காடு கிட்ட இருக்காங்கன்னா ஏழு புள்ளி மூணு விழுக்காடு தான் சொத்து இருக்குது. சரி, எஸ்டி ஒன்பது புள்ளி ஒரு விழுக்காடு அவங்க இருக்கிறாங்கன்னா மூணு புள்ளி ஏழு விழுக்காடு தான் சொத்து இருக்குது. சரி, சொத்தை யார்கிட்ட தான் பறிச்சா யார்கிட்ட பறிக்கணும் அப்படின்னா இருபத்தி ரெண்டு விழுக்காடு மட்டுமே இருக்கிற அந்த பார்ப்பன உயர் சாதிகள் அவர்கள் கையில் மட்டும் நாற்பத்தோரு விழுக்காடு கிட்ட சொத்து இருக்குது. அப்போ அவங்க தான் பயப்படணும், சொத்து இருக்கிறவங்க. அந்த நாற்பத்தோரு விழுக்காடுல எங்க யார் கையில இருக்குதுன்னா முழுக்க இந்த நாட்டில் இருக்க பெரும்பான்மை சொத்து அதானி அம்பானி கையில ஒப்படைச்சிட்டாங்க. அதெல்லாம் சேர்த்து பார்த்தா அந்த நாற்பத்தோரு விழுக்காடு யார் கையில இருக்குன்னு தெரியும்.
ராகுலும் அதை சொல்றாரு, நாங்க வந்து மக்கள்கிட்ட இருந்து புடுங்க மாட்டேன், மோடியோட நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்க வந்து பணம் நிறைய வச்சிருக்கிறாங்க, அவங்ககிட்ட இருந்து எடுத்து எடுத்து மக்கள்.
செட்டில்மெண்ட் அங்க பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ வந்து சாதாரண மக்களுக்கு அது புரிஞ்சிடக்கூடாதுன்னு மோடி பதட்டத்துல ஒரு இஸ்லாமிய சாயம் பூசி விளையாடுறாரு. தாலியை பறிச்சிருவாங்க தாலியை பறிச்சிருவாங்கன்னு சொல்றாங்க. இல்லை, இவங்க தாலியை அறுத்தது வந்து ஊருக்கே தெரியும். ஐ மீன் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், அதாவது மக்கள் மொழியில அண்ணாமலைக்கு புரியுற அந்த மக்கள் மொழியில நீங்க வந்து ஒரு சர்வே இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல I think இருபத்தி நாலாம் தேதி வாக்குல வந்த ஒரு சர்வே, ஏப்ரல் இருபத்தி நாலு வாக்குல வந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த யார்கிட்ட ஆக்சுவலி இருக்குது எனக்கு இந்த சமத்துவமின்மை அது தொடர்பான ஆய்வுகள். அதுல வந்து தங்கம் யாருக்கிட்ட அதிகம் இருக்குன்னா அப்பர் caste, உயர் சாதியினர் என்று கருதப்படுகிற அவங்க கையில தான் இருக்குது. இந்த நாட்டின் வளங்கள்ல நாற்பத்தோரு விழுக்காடு அவங்க கையில தான் இருக்குது. பணம் பணம் வந்து நாற்பத்தாறு விழுக்காடு அளவு அவங்க கையில தான் இருக்குது. மொத்தமா இருக்கிற பணத்துல ஃபினான்ஸ் வந்து அவங்க கையில தான் இருக்குது. அப்புறம் நிலம் இருக்குல்ல, அவங்க வந்து அவங்க எவ்வளவு விழுக்காடு நான் சொன்னேன், ஒரு இருபது விழுக்காடு கிட்ட தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்க கிட்ட இருபத்தெட்டு விழுக்காடு அளவு விவசாய நிலம் இருக்குது. அப்போ இந்த நாட்டினுடைய வளங்கள்ல மொத்தமா க கட்டடங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஐம்பத்தோரு விழுக்காடு கட்டடங்கள் அவங்க கையில தான் இருக்குது. அப்புறம் வந்து நிலம் நிலம் வந்து முப்பத்தஞ்சு விழுக்காடு அவங்க கையில தான் இருக்குது. அப்போ நாட்டுல அவங்களுடைய பிரதிநிதித்துவத்தை விட அதிகமான அளவுல எல்லா வளங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற அல்லது அவர்களிடமே சொத்தை மீண்டும் மீண்டும் சேர்க்கிற வேலையை மோடி செஞ்சிட்டு இருக்காரு. பட்டியல் சாதியினர் குறித்துலாம் உங்ககிட்ட இருந்து நிலத்தை பறிச்சிருவாங்க. அவர் யார்கிட்ட சொல்றாரு, எஸ்சி எஸ்டி obc பறிச்சிருவாங்க. எஸ்சி எஸ்டி obc யாரா நிலத்தை பறிச்சிருக்கான்னு கேட்டா சர்வே பார்த்தா அது அப்பர் caste சா காலங்காலமாக சாதியின் பேரால் சேர்த்த சொத்து. இப்ப அந்த சொத்துக்கு ஆபத்து வந்துருங்கிறத வேற மாதிரி வேற மாதிரி அவர் வந்து இஸ்லாமியர்களை டார்கெட் பண்ணி, ஏன்னா இஸ்லாமியர்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் இந்த நாட்டுல, அவர் வந்து இந்த எல்லாருக்கும் தானே பிரதமர், எல்லாருக்கும் பிரதமர் சொன்னா யாரோ ஒரு அம்மா வந்து போற போக்குல ஓட் ஜிகாதுன்னு சொல்லிடுச்சான், உடனே ஜிகாது ஜிகாது அப்படின்னு சொல்லி கதறாரு. அந்த அம்மாவை வச்சுதான் அந்த நாட்டுல இருக்க இஸ்லாமியர்களை மதிப்பிடுன்னு சொன்னா, உங்களை வச்சு இந்த நாட்டில் இருக்கிற இந்துக்களை மதிப்பிடுன்னு சொன்னா என்ன ஆகுறது? bjp சங் பரிவார அமைப்புகள், நீங்க வந்து இந்தியாவில் இருக்கிற இந்துக்களை யாரை வைத்து மதிப்பிடுவது அப்படின்னு சொன்னா, அங்க வந்து நம்ம குஜராத்ல வன்புணர்வுக்கு ஆளாகி அதற்கு பிறகு குழந்தையும் பறி கொடுத்த அந்த அம்மா, அந்த அம்மா அந்த நாட்டில் இருக்க இந்துக்களை அந்த அந்த வக்கரம் பிடிச்ச அந்த பைத்தியக்காரங்களை வச்சு மதிப்பிடணும். கர்நாடகாவில் ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடியோ வீடியோக்களை வந்து எடுத்து வச்சு அதுக்கப்புறம் அது வெளியாகிருக்குல்ல, அவனை வச்சு இந்தியாவில் இருக்க இந்துக்களை மதிப்பிட முடியுமா? அந்த மாதிரி அந்த அம்மா ஏதோ லூசனமா பேசிருச்சு, அந்த அம்மாவை வச்சுக்கிட்டு இந்தியாவில் இருக்க
இல்ல, அவங்களும் கூட என்ன சொல்றாங்கன்னா, ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக, அரசியலமைப்பை காப்பாற்றுவதற்காக ஓட் ஜிகாத் அப்படி பண்றாங்க,
ஜிகாத்துங்கிறதுக்கு ஜிகாத்துங்கிறதுக்கு வேற வேற அர்த்தம் உண்டு. ஆனா இவனுங்க வந்து தீவிரவாதம் அப்படிங்கிற அளவுல இவங்க வந்து அதை கனெக்ட் பண்ண இந்த நாட்டில் மோடி என்கிற அந்த நபர் இப்போ வந்து ஒண்ணுமில்ல, rahul gandhi கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஒண்ணு சொன்னார், இப்போ ஜிகாத் உனக்கு வலிக்குதுல, நீ வந்து எப்படி திரிச்ச?
புனித போர் அது பேர். ம்.
rahul gandhi என்ன சொன்னாரு? மக்கள் மீது வெறுப்பை கக்கி கொண்டிருக்கிற இந்த சக்திக்கு எதிராக போராடுவோம், அதுக்கு எதிரான போராட்டம் தான் அந்த தேர்தல்னு சொன்ன உடனே இவர் வந்து சக்திக்கு எதிராக போராடுவாரு, இந்த நாட்டில் இருக்க சக்தியை அழிச்சிருவாரு, பெண் சக்தி அதை அழிச்சிருவேன்னு சொல்றாருன்னு சொல்லி திரிச்சாங்க. அப்படியான ஒரு திரிபுவாத வேலை தான் இது. மோடிக்கு பயம் வந்து விட்டது. குஜராத்தும் சேர்ந்து ஒருவேளை திருப்பி அடிச்சிருமோ, குஜராத் மாடல்லாம் சொன்னது அவங்களுக்கு இப்போ வந்து யாருக்கு நம்ம ஊர்ல இருக்க எல்லாருக்கும் புரிஞ்சு போச்சு ஒரு ஃபேக் மாடல்னு. ஆனால் குஜராத் மாடலை அன்றாட வாழ்க்கையில அனுபவித்துக் கொண்டிருப்பவங்களுக்கு கொஞ்சமா ரோசம் சூடு சொரணை இருந்தால் அவங்க வந்து திருப்பி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால இந்த நாடகத்தை மோடி போடுகிறார். அதுதான் மிக முக்கியமானது. அப்புறம் எஸ்சி எஸ்டிக்களுக்கு நான் வந்து அவங்களுடைய இடஒதுக்கீட்டை நான் உயிரே போனாலும் நான் தடுத்து யாரும் த வந்து பறிக்க நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து நமக்கு என்ன தோணும்? ஒருவேளை அவர் தடுத்துடுவாரோ அப்படின்னு தோணும்ல.
இல்ல, இப்போ எஸ்சி எஸ்டி மக்களுடைய இடஒதுக்கீடு பாதுகாக்கப்படணும் தானே.
இப்போ ஆக்சுவலி ரிசர்வேஷனை நான் வந்து நான் காப்பாற்றுவேன், காப்பாற்றியே தீருவேன். அவர் காப்பாற்றுற லட்சணத்தை ஊருக்கே தெரியும், எல்லாத்தையும் ப்ரைவேடைஸ் ஆக்கிட்டு இருக்கிறாரு. Reservation for the name sake இருக்குது. ஏற்கனவே நடப்பில் இருக்கிற ரிசர்வேஷன் கூட பட்டியல் சாதி மக்களோ அல்லது பழங்குடிகளோ பிற்படுத்தப்பட்டவர்களோ ஒரு ஐந்து விழுக்காட்டினர் மட்டும்தான் ரிசர்வேஷன் பயன்படுத்துகிற இடத்துல இருக்கிறாங்க. அதுலேயும் கூட நான் வந்து கிரீமி லேயர் கொண்டு வந்து அதை வந்து நாங்கள் கொஞ்சம் நிறைய ஒருவேளை எக்ஸ்ட்ராவாக அனுபவிச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது
அறுபத்தாறாயிரம் ரூபாய்க்கு மேல இருந்ததுன்னா கிரிமி லேயர் கிடையாது.
அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஆனால் அங்கே வந்து இடபிள்யூஎஸ் பார்ப்பன உயர் சாதிகளுக்கு வேற.
அறுபத்தாறாயிரத்துக்கு
நான் ஏற்கனவே சொன்னல சொத்தினுடைய அளவு நீங்கள் வந்து சராசரியாக பார்ப்பன உயர் சாதிகள் மத்தியில் வந்து மூணு ரெண்டு இவ்வளோதான் சராசரியாக இருக்கிற நிலம் சராசரி நீங்கள் மதிப்பிட்டீங்கன்னா. அப்போது ஒரு ஒரு இடத்துல குவிஞ்சிருக்கு. பெரும்பான்மை பார்ப்பன உயர் சாதிகள் அவங்ககிட்ட இருக்க நிலத்தை வச்சுக்கிட்டு எல்லாருமே இடபிள்யூஎஸ்க்கு எலிஜிபிள் ஆல்மோஸ்ட். அதை தான் அவங்க கொண்டு வந்திருக்காங்க சர்வே வச்சு. இப்போ வந்து முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் பிஎம் ரிசர்ச் ஸ்காலர்ஷிப்க்கு ஒதுக்கியிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில். முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் பெருசாக இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஆண்டு அது ஒதுக்கப்பட்டது நானூறு கோடி ரூபாய். ஐம்பது கோடி ரூபாய் குறைச்சிருக்காங்க. எதுக்கு தெரியுமா? யாரும் எக்ஸ்ட்ரா படித்து தேவையில்லாமல் அவங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை கஷ்டம் அப்படின்ட்டு. சென்ட்ரல் யூனிவர்சிட்டி மொத்தமாக நம்ம யூனிவர்சிட்டியில் படிக்கிறாங்கல்ல குழந்தைங்க, அது பதிமூணாயிரத்தி ஐநூறு பேர் S C S T O B C drop out. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி அதில் அறுபத்தி மூணு விழுக்காட்டின் அந்த ட்ராப் அவுட்டில் அறுபத்தி மூணு விழுக்காட்டு சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில், அறுபத்தி மூணு விழுக்காட்டு எஸ்சி எஸ்டி obc. சில சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் எஸ்சி எஸ்டி எழுபத்தி ரெண்டு விழுக்காடு ட்ராப் அவுட். ஐஐடி குவஹாத்தியில் மட்டும் அது சாதனை படைச்சிருக்கு, எண்பத்தெட்டு விழுக்காடு எஸ்சி எஸ்டி தான் ட்ராப் அவுட். bjp ஒரு விசச்சூழலை வெளியே கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. படிக்க போற குழந்தைகளை அங்க வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு இந்து மயம். இப்போ வந்து ரோஹித் வெமுலா எப்படி இறந்து போனார், அவர் இறந்து போனான்னு சொல்றது இன்ஸ்டிடியூஷனல் படுகொலை. அதுல நூற்றி இருபத்தி ரெண்டு படுகொலைகள் நடந்திருக்குன்னா அதில் இருபத்தி நாலு குழந்தைங்க எஸ்சி எஸ்டி. சரியா? ஜனவரி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டும் ரீசெண்டாக ஏழு dalit குழந்தைங்க இறந்து போயிருக்கிறாங்க. ஓபிசிகள் வந்து இறந்தது அப்படின்னு சொன்னால் சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் பதினாலு பேர், சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில், ஐஐடியில் பதினாலு பேர், என்ஐடியில் பதினோரு பேர், இப்படி எஸ்சி எஸ்டி obc மக்கள் இளைஞர்கள் படிக்க போகிற இடத்துல அவங்க வந்து இறந்து போகிறாங்க. சரி, படிக்க போகிற இடத்துல ரொம்ப கஷ்டப்படுறாங்க, படித்து வெளியே வந்துட்டா ரிசர்வேஷன் கொடுப்பாங்களா? அங்கேயும் ரிசர்வேஷன் கிடையாது. முழுக்க முழுக்க ஜாப்லெஸ். நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட்டே போடுறதில்ல. இப்போ வந்து சமீபத்தில் கூட rahul gandhi சொல்லியிருந்தார்ல, நீங்கள் வந்து ரிசர்வேஷனை வந்து நாங்கள் அமுல்படுத்துவோம், எல்லாருக்கும் அந்த காலி இடங்களை நாங்கள் நிரப்புவோம்னு சொல்றாரு. காலி இடங்களை ஏன் அந்த இடத்த காலியாக வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஆள் பதிலே சொல்லலை. ஒரு எடுத்துக்காட்டுக்கு மோடி வந்து ரிசர்வேஷனை அமுல்படுத்துகிற லட்சணத்துக்கு மோடி வந்து ரெண்டாயிரத்தி இரு பதினாலில் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி மேனிஃபெஸ்டோவில் lateral entry to the Indian administration, இந்திய நிர்வாகத்துறையில் இன்னொரு வழியாக நியமிப்பது அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்கிறார். கொண்டு வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, எக்ஸ்பர்ட்ஸ், இண்டஸ்ட்ரியில எக்ஸ்பர்ட்ஸ் மூலமா ஆட்களை தேர்ந்தெடுத்து அவங்கள துணை செயலாளர்களாக நியமிப்பது. அப்படி எண்பத்தோ ரெண்டாயிரத்தி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எண்பத்தொம்போது அப்ளிகன்ஸ் வாங்கி அதில் ஷார்ட் லிஸ்ட் பண்ண எண்பத்தொம்போது அப்ளிகன்ஸ்ல ஒரு பத்து பேரை ஜாயின்ட் செக்ரட்டரியா பின்வாசல் வழியா நியமிக்கிறார். பின்வாசல் வழியா நியமிக்க நியமிச்சு நியமிச்ச போதும் கூட தொண்ணூறு அதிகாரிகள் பார்ப்பன உயர் சாதிகள் தான் பெரும்பாலும், மூணு பேர் தான் ஓபிசின்னு சொன்னா இந்த இடஒதுக்கீடு அவங்களுக்கு கிடைக்காம பாதுகாக்கிறது. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆப்பிள் வீட்டில் நீங்கள் வாங்கிட்டு வரீங்க, அந்த ஆப்பிளை ஃப்ரிட்ஜிலே வச்சிருந்து பாதுகாக்கிறதுனா எப்படி இருக்குமோ, திங்கக்கூடாது, தின்னாதானே அது வந்து ஆப்பிளோட பலன் இருக்கும். யாருக்கும் போய் சேராத வண்ணம் இடஒதுக்கீட்டை அப்படியே கெட்டியா வச்சிருந்து, நீங்க வே வேலை வாய்ப்பு இருக்குதா, வேலை வாய்ப்பு நிரப்புறதில்லை, இருக்கிற வேலை வாய்ப்புகளை நிரப்பாம அப்படியே வச்சிருந்து இடஒதுக்கீட்டின் பலனையும் அனுபவிக்க விடாமல் அவங்க கிராமத்திலேருந்து வந்தாங்க, பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் அங்கேயும் தற்கொலை பண்ண வச்சு அவங்களுக்குள்ளே ஸ்காலர்ஷிப்பு ஸ்காலர்ஷிப்பு கொடுக்க வேண்டிய பணத்தையும் கட் பண்றது, ரிசர்வேஷனை பாதுகாப்பது என்று மோடி நம்ப சொல்கிறார். rahul gandhi பேசினா இதை வந்து பறிச்சிருவார் அப்படின்னு ஏமாத்துறது வந்து முஸ்லீம்ஸை காமிக்கிறது. ஸோ மோடிக்கு ரிசர்வேஷனை பாதுகாப்பதோ எஸ்சி எஸ்டி மக்களுடைய நலன்களை பாதுகாப்பதோ அப்படி எதுவும் கிடையாது. இன்னொரு வகையில சொல்லணும்னா இவங்க வந்து முழுக்க முழுக்க பாரதிய ஜல்சா பார்ட்டின்னு நம்ம சொல்றோம், சரியா? அந்த பாரதிய ஜல்சா பார்ட்டி தலித்துகளை பாதுகாத்த விதத்தை பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்சிஆர்பி ரெக்கார்டின் படி பட்டியல் சாதியினருக்கு எதிராக நடந்த வன்முறை மட்டும் ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு. மோடி ஆட்சியில ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் பட்டியல் சாதியினர் வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல மட்டும் பதிமூணு விழுக்காடு அந்த பட்டியல் சாதியினர் நிகழ்த்தப்படுகிற வன்முறை இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அப்புறம் வந்து இந்த கிரைம்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு காலகட்டத்தில் முப்பத்தஞ்சு விழுக்காடு இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதிகமாக ராமராஜ்யம், ராமருக்கு கோயில் கட்டுற அந்த ஊர்ல உத்தரப்பிரதேசத்துல மட்டும் பதினஞ்சாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தெட்டு கேசஸ், ராஜஸ்தான் எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, மத்திய பிரதேஷ் எழுநூத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணு, பீகார் ஆறாயிரத்தி ஐநூத்தி ஒன்பது. இந்த கவுபெல்ட் முழுக்க எஸ்சி மக்கள் எவ்வளவு வதைபடுறாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அப்புறம் ரேப்பு, இவர் வந்து பேட்டி பச்சாவ், நாங்கள் வந்து உங்களுடைய தாலியை வந்து நாங்கள் பாதுகாப்போம், மோ இவர் வந்து தாலியை பறிச்சுட்டு போயிடுறாரு. இவங்க எப்படி தாலியை இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ரெகுலராக ஒரு நாளைக்கு பத்து பெண்கள் பாலியல் வன்புணர்ச்சிக்கு ஆளாகிறாங்க. அதில் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஹத்ராஸ் கேஸ் இருக்குது. ஹத்ராஸில் ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த பெண்ணுடைய இடுப்பெலும்பு முறைச்சி அந்த பிள்ளைய நாக்கு எங்கன வெட்டி, அதுக்கு பிறகு அந்த பெண்ணை வந்து அது இறந்து போனதற்கு பிறகு பிணத்தை கூட அவங்கள்ட்ட அம்மா அப்பாட்ட கொடுக்காம தனியாக கொண்டு போய் எரிச்சாங்க. அப்படி ஹத்ராஸ் கேஸ். ஒரு இடத்துல ஒம்பது வயது குழந்தை, அந்த குழந்தைய ரேப் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அப்புறம் எஸ்சி எஸ்டி மக்கள் மீது நடத்தப்படுகிற வன்முறை, அது மட்டும் கேஸ் ரெஜிஸ்டர் ஆனது பத்தாயிரத்தி அறுபத்தி நாலு கேசஸ். bjp ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அதனுடைய இன்க்ரீஸ் அதிகமான அளவு வந்து பதினாலு புள்ளி மூணு விழுக்காடு. அப்புறம் மாட்டை இது பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி கொல்ற கொல்லப்படுறதுல இஸ்லாமியர்கள் மட்டும்னு சொல்கிறோம். இஸ்லாமியர்கள் மட்டும் கிடையாது, அப்படி மாடை பாதுகாக்கிறவங்க பேரில் கொலை செய்யப்படுகிற நபர்களில் பன்னிரெண்டு விழுக்காட்டின்னு பட்டியல் சாதியினர்.
இல்ல இப்போ அவர் ஒண்ணு சொல்றாரு, dalit பெண்கள் அவங்களுக்கு வந்து கழிவறை வசதி இல்லாத காரணத்தினாலதான் பொது வெளியில கழிப்பிடத்துக்கு போகும்போது அந்த மாதிரி ரேப் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது, கொலைகள் நடக்குது, அதை தடுக்கிறதுக்காக நான் கக்கூஸ் கட்டி கொடுத்துட்டேன்னு சொல்றாரு.
அதாவது மோடியினுடைய விளக்கம் எப்படின்னா, நடத்தப்படுகிற அந்த பாலியல் வன்புணர்ச்சிகள் எல்லாமே கக்கூஸ் இல்லாதனால நடக்குது, அதர்வைஸ் ரேப் பண்ண மாட்டாங்க. இப்போ ஹத்ராஸ்ல அந்த பெண் வந்து ரேப் செய்யப்பட்டது டாய்லெட்டுக்கு போறதுனால, டாய்லெட்டுக்கு போற வழியிலங்கிறதுனால. உயர் சாதினா சாதி திமிரோட பட்டியல் சாதி பெண்களை, பழங்குடி பெண்களை அதன் மீது நிகழ்த்தப்படுகிற வன்முறையை, ஓகே டாய்லெட் ஃபெசிலிட்டி இல்லாதனால பாலியல் அத்துமீறல்கள் நடப்பதற்கு அப்படி ஒதுங்கும் போது நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுங்கிறது வேற விஷயம். பாலியல் அத்துமீறல் நடக்குன்னா அது அது கண்டிக்கத்தக்கது. ஆனால் அதையே டாய்லெட் கட்டி கொடுத்ததுனால குறைஞ்சிருக்குதா? நான் வந்து கேசஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கேன். பதினாலு பர்சன்டேஜ்க்கு மேலே இன்க்ரீஸ் ஆயிருந்தா எப்படி இன்க்ரீஸ் ஆயிருக்குது? இன்க்ரீஸ் ஆனதுக்கு காரணம் வந்து மோடி ஆட்சி முழுக்க முழுக்க ஒரு பார்ப்பன சர்வாதிகார கண்ணோட்டத்தை இங்க இருக்கிற உயர் சாதிகள் மேல அவங்களுக்கு திணிச்சு வச்சிருக்கு. அவனும் திமிரில் இதை செய்யறது வந்து தன்னுடைய அதிகாரம்னு கருதுறான். இந்த சூழல் இப்போ வந்து உன் குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறீங்க,
Hindu ராஜ்யம் வந்துருச்சு, இனிமே இஷ்டத்துக்கு செய்யலாம்.
ஆ திமிரு வந்துருச்சு எல்லாமே. இவர்கள் நம்மளுடைய சபார்டினேட், ஒண்ணும் இல்லைங்க. இப்போ வந்து அவங்க வந்து ஒரு இது தொடங்கியிருக்காங்க இல்ல, விஸ்வகர்மான ஒரு திட்டம். ஒரு பக்கம் அந்த விஸ்வகர்மா திட்டத்தை பற்றி நான் சமீபத்தில் தான் படித்தேன். ஆதவன் தேசியநாத்தோட ஒரு விரிவான கட்டுரை எழுதியிருக்காரு. அதுல விஸ்வகர்மா வாங்குற யாரு அப்படிங்கிறது குறித்து விரிவாக எழுதியிருக்காரு. அந்த விஸ்வகர்மாவுடைய ஆயுள் எவ்வளோ இருக்கும்? நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் ஆண்டுகள் அவர் வாழ்ந்திருக்கிறார். வாழ முடியுமான்னு தெரியல, வாழ்ந்திருக்கிறார். கிரேதா யுகத்துல பதினேழு லட்சம், திரேதா யுகத்துல பன்னிரெண்டு லட்சம், துவாரபா யுகத்துல ஐம்பத்தாறாயிரம், கலியுகத்துல நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம். அது வந்து அவருடைய ஆயுள். இப்போ அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல. அப்ப யாருன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க இருக்கிற மக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் அந்த அந்த விஸ்வகர்மா. சரி, இந்த விஸ்வகர்மாவுக்கு இவ்வளவு பெருமைகள் கதை எழுதி வச்சிருக்காங்க. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டா, ஃபார் எக்ஸாம்பிள் சிவனுக்கும் பார்வதிக்கும் ஒரு பெரிய பில்டிங் கட்டி கொடுத்துருக்காரு. அதை ராவணன் வந்து பிடிங்கிட்டு போயிட்டாராம். அந்த பில்டிங்கை கட்டி சிவனுக்கும் பார்வதிக்கும் இருக்கிறதுக்கான பில்டிங் கட்டி கொடுத்தது இவர் தான். துவாரபா யுகத்துல கிருஷ்ணனுக்கு துவாரகாங்கிற நகரத்தை கட்டி கொடுத்தது அவர் தான்.
அதுக்கு பிறகு கலியுகத்துல பாண்டவர்களுக்கு அஸ்தினாபுரத்தை கட்டி கொடுத்ததாகட்டும், அப்புறம் இந்திரபிரஸ்தம் அப்படின்னு இந்திரனுடைய அந்த நகரம் அதை கட்டி கொடுத்தது எல்லாமே இவர் தான். சரி, இவர் இவருடைய அந்த அந்த விஸ்வா விஸ்வகர்மா அப்படிங்கிறது கதாபாத்திரத்தினுடைய இன்றைய வடிவமாக இருக்கிற இந்தியாவின் உழைக்கிற மக்கள் எஸ்சி எஸ்டி obc அவங்களுக்கு இந்த கட்டிடம் கட்டுவதற்கான உரிமத்தை கொடுக்கல. அவர் கொடுத்தது டாட்டாவுக்கு. டாட்டா தான் வந்து கட்டுறாரு. அந்த விஸ்வகர்மா திட்டத்தை அமுல்படுத்துகிற நாள் நாள் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து மே ஒன்னாம் தேதி நம்ம என்னன்னு சொல்றோம், தொழிலாளர் தினம், உழைக்கும் மக்கள் உலக தொழிலாளர்கள் தினம். அந்த நாளில் வந்து உரிமைகளை பெற்ற நாள். அதுக்கு மாறா இந்தியாவில் இருக்கிற உழைக்கிற மக்கள் அவர்கள் குறித்து இவங்க அபிப்பிராயத்தை உருவாக்குறாங்க. இந்தியாவில் இருக்கிற உழைக்கும் மக்களுடைய அந்த நாள் எது? மே ஒன்று கிடையாது. ஏன்னா அது வெஸ்டர்ன் கருத்து. எது அந்த நாள்னா செப்டம்பர் பதினேழு. செப்டம்பர் பதினேழு தானே என்ன வருதா? செப்டம்பர் பதினேழு தமிழ்நாட்டை பொறுத்தவரை பெரியார் பிறந்த நாள், மோடி பிறந்த நாள்.
மோடி பிறந்த நாள்.
அன்னைக்கு தான் விஸ்வகர்மா பிறந்த நாளாம். ஸோ அந்த பிறந்தநாள் அன்னைக்கு தான் இந்த விஷயத்தை அறிவிக்கிறாங்க. அந்த விஷயத்தை அறிவிச்சிட்டு இந்தியாவில் முதல்ல குழந்தைங்களை படிக்க விட்டா அங்கே சூசைடு, அங்கே வாழ்கிற இடத்துல ரேப்பு, அப்புறம் செக்ஷுவல் அசால்ட், வன்முறை, இது எல்லாமே நடக்குது. வேலை இடத்துலையும் வேலையை நிரப்புறதில்ல, முழுக்க ஜாப்ஸ் வந்து பிடிச்சி வச்சுக்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்கள் இன்றைக்கும் காலியாக இருக்குது. எஸ்சிஎஸ்டி ஓபிசிக்கு நிரப்பப்பட வேண்டிய அந்த இடங்கள் காலியாக இருக்குது. சரி, இடங்கள் காலியாக இருக்குது, அங்கே நீ உன்னை எங்களை வந்து நீ அனுமதிக்க மாட்ட. அப்போ எங்கே வச்சிருப்ப ரிசர்வேஷனை? அவர் மோடி என்ன சொல்றாரு? என் உயிரே போனாலும் என்னோட கேரண்டி எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷனை பாதுகாப்பேன். நீ பாதுகாத்த லட்சணத்தை இந்த பத்து வருஷத்துல எங்கடா காமி அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்டா அவர் என்ன பதில் சொல்லுவார்? அவர் என்ன சொல்றாருன்னா, முஸ்லீம்ஸ் முஸ்லீம்ஸ்ட்ட உங்க வேலையை காங்கிரஸ் கொடுத்துரும். சரிடா, நீ முஸ்லீமுக்கு கொடுக்கல, நீ வேலை கொடுக்கல, நீங்க யோகியன். சரி, எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு கொடுத்தியா? எஸ்சி எஸ்டி obc கொடுக்கல. இப்போ மோடிக்கு வந்திருக்க பயம் என்னன்னு கேட்டா, இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு காங்கிரஸ் வந்து எஸ்சி எஸ்டி obc இந்த விஷயத்தை பேசுது. அவர்களுக்கு பங்கு போதுமான அளவு இல்லை, அது தொடர்பாக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அவர்களுக்கு உரிய பங்கை வழங்குவோம். உரிய பங்கை வழங்குவோம்னு சொல்லும்போது அவர்களுக்கு உரிய பங்கை வழங்கிட்டா அந்த பங்கை வச்சுக்கிட்டு இப்போ எலக்ட்ரல் பாண்ட்ல இருந்து மோடி அதானிக்கு அதானிக்கு கொடுக்குற அந்த பாக்கெட் மணி வரைக்கும் எங்கேருந்து காசை திருடுறது அப்படிங்கிற பதட்டம் வந்துருச்சு. அப்புறம் அந்த ஓபிசிங்கிறது ஏற்கனவே எயிட்டி நைன் அந்த வாக்கில் மண்டல் கமிஷன் குழு பரிந்துரை அமலுக்கு வந்ததுக்கு பிறகு இந்த bjp ஏற்கனவே டேக் ஆஃப் ஆகிறது ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. அவங்க தொண்ணூற்றி ரெண்டில் பாபரி மஸ்ஜிதை இடிச்சாங்க. ஆனாலும் கூட அரியணைக்கு மேலே வந்து உட்கார்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப டைம் எடுத்தது. ஸ்திரமான ஒரு அரசாங்கமாக ஒரு பலமான ஒரு அரசாங்கம் வர முடியல. ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அவங்களுக்கு காத்திருக்க வேண்டியதாக இருந்தது. வாஜ்பாய் முழு ஒரு கூட்டணி அரசாங்கம் தான் அமைக்க முடிஞ்சது. அவர் முழு பலத்தோட வர முடியல. ஏன்னு கேட்டால் மண்டல் கமிஷன் குழு பரிந்துரை அமலானதுக்கு பிறகு எஸ்சி எஸ்டி obc மக்கள் அவர்களிருந்து தலைவர்கள் உருவானாங்க. ஒரு சின்ன எம்பவர்மெண்ட் கிடைச்சது. அந்த தலைவர்கள் எழுந்து வரும்பொழுது இவங்களை எப்படி வீழ்த்துறதுன்னு சொல்லி கரப்ஷன் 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 சொல்லி ஏமாற்றி டூ ஜி கேஸை வச்சு அண்ணா ஹசாரேன்னு ஒரு சங்கியை ஊரில் இருக்கிற ஒரு பண்ணையார ஒரு ரவுடியை கூட்டு வந்து ஒரு ட்ராமா போட்டு ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஆட்சிக்கு வந்து பத்து வருஷத்துல இவர்களே ஊழல் பேர்வழி, உலகமாக ஊழல் பேர்வழிகள்னு மக்கள் மன்றத்தில் அம்பலப்பட்டதற்கு பிறகு எஸ்சி எஸ்டி ஓபிசியை இவன் வந்து ஆக்சுவலி அந்த amit shah நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம்ல ஹரேன் பாண்டியா, ஹரேன் பாண்டியா விவகாரத்திற்கு பிறகு அப்புறம் சொராபுதீன் ஷேக் கேஸுக்கு பிறகு அவரை வந்து ஊரை விட்டு தடிப்பார் பண்ணி விட்டாங்க. தடிப்பார்னா அந்த ஊர் பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லி குஜராத்லேருந்து வெளியே அனுப்புனதுக்கு பிறகு amit shah போயிட்டு உத்தரப்பிரதேஷ் அந்த பகுதிகளில் வந்து நம்ம கட்சி வளராமல் இருக்கிறதுக்கு காரணம் எஸ்சி எஸ்டி ஓபிசியோட ரெப்ரசன்டேஷன் இல்லாமல் இருக்கிறது. கேட்கறதுக்கு நல்லா இருக்குல்ல, S C S T O B C representation ensure பண்ணால் என்ன அர்த்தம்னா, அதுல இருந்து அந்தந்த சாதிகள்ல இருந்து சில சந்தர்ப்பவாத பேர் வழிகளை பிடிச்சி கட்சியில சேரு, அப்போ இந்த மக்கள் எல்லாம் இந்த கட்சி இந்த கட்சி தான் நம்ம கட்சி போல இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. அதன் வழியா ஓட்டு வாங்கிடலாங்கன்னு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஏமாத்தி வந்துட்டாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏமாத்தி வந்துட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ராமர் கோயிலை கட்டுறாங்க. ராமர் கோயிலை கட்டி முடிச்சுட்டு அங்கே ஏர்போர்ட்டுக்கு வந்து வால்மீகி பேரில் ஏர்போர்ட்டுக்கு வால்மீகியின் பேரில் வைக்கிறாங்க. வால்மீகி பட்டியல் சாதினால ஜிம் பட்டியல் சாதின்னு சொல்லி அப்படி ஒரு ஜிகினா வேலை தடவி பார்த்தாங்க. நிஷாதுங்கிற ஜாதி படகோட்டுற சாதி, அந்த சைடில் பின் பின்தங்கிய சாதி, அந்த சாதியை போயெல்லாம் மோடி பார்த்தாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு அவர் வந்து பட்டியல் சாதி மக்கள், எந்த மக்கள் வந்து தங்களுடைய கர்ம பலனின் காரணமாக கடவுள் சேவை செய்வதற்காக வந்து துப்புரவு வேலை பார்க்குறாங்கன்னு சொன்னாரோ அவங்க காலெல்லாம் கடுமையாக செஞ்சார். ஸ்வச் பாரத்தை அந்த வால்மீகி சாதியினர் வசிக்கிற டெல்லியில் உள்ள வால்மீகி பஸ்தி அங்கே தொடங்கி பார்த்தாரு. இந்த ஜிக்னா வேலைலாம் பார்த்ததுக்கு பிறகு எஸ்சி எஸ்டி மக்கள் சர்ரா என் என் காலை கழுவுன்னு எனக்கு வீடு எங்க, என் காலை கழுவுன்னு என்னுடைய வறுமை ஏன் போகலை அப்படிங்கிற கேள்வியை மக்கள் கே கேட்டதற்கு பிறகு மக்கள் மத்தியில் அந்த அபிலாஷைகள் கோபம் வர தொடங்கினதை சரியான புள்ளியில rahul gandhi பிடிச்சிட்டாரு. இப்போ அந்த பயத்துல உங்க சொத்தை பிடுங்கி முஸ்லீம்ஸ்ட கொடுத்துருவாங்க. நான் என்ன கேட்குறேன், இந்தியாவின் முஸ்லீம்கள் யார்? அது வந்து ரொம்ப ரொம்ப பேசிக்கான கேள்வி, நம்ம பல முறை சொன்னதுதான். இந்தியாவின் முஸ்லீம்கள் பெரும்பாலும் அதுல வந்து ஒரே வகை முஸ்லீம்கள் கிடையாது. அது தொடர்பான சர்வேல நீங்க பாத்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில இருக்கிற முஸ்லீம்ஸ் வந்து டூ பர்சன்ட்ஸ். அந்த இதுல முஸ்லீம்ஸ்ல தலித்துகள் இருக்கிறாங்க, முஸ்லீம் ஓபிசிக்கள் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் யாரு? முஸ்லாமியர்களே இருக்குல்ல, ஜென்ரல் கேட்டகரியில இருக்கிறவங்க கொஞ்சம் உயர் சாதி பின்புலருந்து போயிருப்பாங்கன்னு வச்சுக்கோமே.
போரா முஸ்லீம் அந்த கேட்டகரி.
ஆனா முஸ்லீம்ஸ்ல இருக்கிற தலித்துகள், முஸ்லீம்ஸ்ல இருக்கிற obc, இந்த மக்கள் சாதியின் காரணமாக அவன் சாமியை மாத்திருக்கான். சாதியின் காரணமாக சாமியை மாத்தினவனுக்கு அவனுடைய இந்த பலன் இருக்குல்ல, இந்த குறிப்பிட்ட விஷயம், அவனுடைய உரிமைகள், வறுமை, அது எதுவுமே போகலை. உரிமைகள் பறிக்கப்பட்ட நிலையில தான் இருக்கிறான் அவன். ஒரு மேபி ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்லம்ல இருந்திருப்பாங்க, மொத்தமாக சேர்ந்து இப்போ நம்ம இங்கே மீனாட்சிபுரத்தில் மாறினாங்களே, மீனாட்சிபுரத்து மாறினதுக்கு பிறகு சாமி மாறி இருக்கலாம், ஆனால் அவனுடைய வாழ்க்கை சூழல் மாறலை. இப்போ அவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுத்துருவாங்கன்னு சொல்லி எஸ்சி மக்கள்கிட்ட பேசினா, obc மக்கள்கிட்ட பேசினா இவங்க ஏமாந்து இழிச்ச வாங்க மாதிரி இல்லை, அது எப்படி நீ எப்படி முஸ்லீம்ஸுக்கு கொடுக்கலான்னு கேட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் சரியான வகையில் திசையில் வழி நடத்தினால் அவன் என் சகோதரன், அவனுக்கு கொடுக்கத்தான் செய்யணும். மத அடிப்படையில் கொடுக்க வேண்டாம்னு மோடி சொல்றாரு. சரிப்பா, மத அடிப்படையில் கொடுக்கல.
தமிழ்நாட்டில் கொடுத்துருக்காங்களா ரிசர்வேஷன், அவங்கள வந்து obc கேட்டகரியில் உள்ள இழுத்து அவங்க கொடுத்துருக்குறாங்க, அவ்வளோதான். அப்படி பிரித்து கொடுத்தா அவன் என்ன பண்ணுவ?
தெலுங்கானாவில் பன்னிரெண்டு பர்சன்டேஜ் இருக்குது.
அப்போ அவர்களுக்குரிய பிரதிநிதித்துவத்தின்படி அவர்கள் எங்களுடைய சகோதரர்கள், இங்கு வாழ்ந்தவர்கள், அவர்களுக்கு அது கொடுக்கணும். முஸ்லீம்ஸில் இருக்க இடபிள்யூஎஸ் கேரக்டர் மேட்ட மேலே இருக்கிறான்னு சொன்னால் அவங்களுக்கு முஸ்லீமாக இருந்தாலும் கொடுக்கக்கூடாது, கிறிஸ்டியனாக இருந்தாலும் கொடுக்கக்கூடாது. அவங்க கிறிஸ்டின், எஸ்சி, கிறிஸ்டியன், dalit அந்த மாதிரி பேக்ரவுண்டில் இருந்தால் அவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுப்போம் அப்படிங்கிறத இன்றைக்கி காங்கிரஸ் அரச காங்கிரஸ் தரப்பில் அழுத்தமாக பேசினால், எதிர்கட்சியின் அழுத்தமாக பேசினால் இந்த வாய்ஜாலம் வந்து கண்டிப்பாக நீண்ட நாள் பலிக்காது.
ஓகே, நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, அதை மக்கள் பரிசீலிக்கட்டும். நன்றி.